நம்ம இந்த கொண்டரங்கி மலை தான் இன்றைக்கி ஏற போகிறோம். ஆனால் பாதி தூரம் ஏறிட்டோம். ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருந்துச்சு. காற்று தான் சூப்பராக இருந்துச்சு.
காற்றை பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது எப்படி இருக்குது? காற்று அடிக்குது, ஆனால் உங்களுக்கு வந்து எப்படி காற்று அடிக்குதுங்கிறது தெரில.
எல்லாம் பாருங்க.
இப்போ அடுத்த வீடியோவில் பாருங்கள், நான் இருப்பேன். அதில் பாருங்கள் காற்று எப்படி அடிக்குதுன்னு. இதில் மேலே ஒரு சொனை, எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம் பாருங்கள். அங்கே கீழே அங்கேருந்து வந்திருக்கோம் இங்கே மேலே. இப்போ பாருங்கள் காற்று அடிக்கும் பாருங்கள், எப்படி காற்று அடிக்குதுன்னு. பார்க்கறதுக்கு தான் இந்த மலை அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஆனால் ஏறுறதுக்கு அதுக்கு மேலே பயங்கரமாக இருக்குது. காற்று எப்படி அடிக்குது பாருங்கள், என் முடி எப்படி பறக்குதுன்னு அப்படியே ஆளையே தள்ளிருச்சு. அந்த அளவுக்கு காற்று, செம்ம காற்று, தூக்கி விட்டுரும். இந்த கம்பி இருக்குது பாருங்கள், கம்பிலாம் இல்லைன்னா அவ்வளோதான், தூக்கி விட்டுரும் ஆளை. அதுவும் நான் ஆடி மாதம் வேறு போய் ஏறினேன். பாருங்க எப்படி காற்று அடிக்குதுன்னு. இப்படி காற்றுல மேலே போய் பார்த்தா சூப்பரான வியூ, செம்ம வியூ இருக்குது. நம்ம வீடியோ இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.